ஹலோ ஸ்டூடெண்ட், இந்த வீடியோ எதுக்கு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் மொதல் வீடியோவாக, அதாவது tnpsc சம்மந்தமாக வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணணும், அதுக்கோசரம் தான் இந்த ஒரு சேனலை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த tnpsc லைனில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதம் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் நமக்கு எந்த அளவுக்கு டஃப்பாக இருந்தது நமக்கு தெரியும். ஸோ அதன் அடுத்த கட்டமாக வந்து நம்ம முயற்சி பண்ணி போகணும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி போகணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இந்த ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். சார் எதுக்கு சார் இந்த சேனலில் எதுக்கு இந்த வீடியோ கேட்டிங்கன்னா, இந்த ஆட்சி சொல் அகராதியிலேருந்து தான் மோஸ்ட்லி வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. அதாவது கலைச்சொல் பார்த்தீங்கன்னா பத்து கொஷின், அந்த பத்து கொஷினில் ஒரு கொஷின் தான் வந்து புக்கு சோர்ஸு, மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இதில் வந்து அதிகமான கொஷினாக வந்திருக்கு. ஸோ இதை வந்து நம்ம டார்கெட் பண்ணி பசங்களுக்கு கொடுக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீல்டில் நான் வேலைக்கு போகலை தான், ஆனால் இந்த ஃபீல்டில் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு வருஷமாக வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா வேலைக்கு போயிட்டு படிச்சுன்னு இருக்கேன். எனக்கு ரொம்ப சிரமங்கள் தான் இருக்குது. ஸோ நம்மளால் முடிஞ்ச ஷார்ட்கட்டை வந்து இந்த வீடியோ மூலயமா கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோடு தான் ஆரம்பிச்சிருக்கோம். சரி, நம்மளே படிச்சுன்னு போனால் என்ன ஆகும், நம்மளால் ஒரு நாலு பேர்னாச்சும் ஒரு நாலு பேர் ஒரு அஞ்சு பேர் அப்படின்ட்டு பயனடையட்டுமே அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த சேனல் வந்து இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணுவோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கலாமா? இதில் தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஷின். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் வந்து கவர் பண்ணி ஷார்ட்கட் பண்ணி தான் போ போட போகிறோம். நார்மலாக எல்லாத்தையும் படிச்சிடலாம், ஆனால் மைண்டில் நிற்க முடியாது. ஸோ ஒரு ஒரு க்ளூவோடு வச்சு படிச்சிங்கன்னா மைண்டில் நிற்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதன் விதமாக தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் ஏ ஆன் அப்படின்னா ஒரு ஓர் அப்படி தெரியும். எது வந்து கஷ்டமாலாம் இருக்குமோ அதுக்கெலாம் வந்து நம்ம ஷார்ட்கட் பண்ணி படிச்சிருவோம். ஸோ செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஏ பேட்ரி அப்படின்னா குறைவழுத்த மின்கலம். சார் நமக்கு பேட்ரினா மின்கலம் தெரியும், இந்த குறைவழுத்தமா அதிக அழுத்தமா அப்படின்றது தெரியாது சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ பேட்ரி ஏன்னா என்னது, ஒரு, அதாவது ஒருத்தவங்க இருந்தால் பலம் அதிகமாக, நிறைய பேர் இருந்தால் பலம் அதிகமாக, ஒரு நிறைய பேர் இருந்தால் தானே. அப்போது ஒருத்தவங்க இருந்தால் அந்த இடத்துல பலம் கம்மியாக தானே இருக்கும், அப்போ குறைவழுத்த போடலாமா? ஏ பேட்ரி அப்படின்னா குறைவழுத்த மின்கலம். செகண்ட் ஒன் ஓகேங்களா. ஸோ தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஏ ஃபியூ நமக்கு தெரியும். ஏன்னா ஒரு, ஃபியூனா சில, இதுக்கு தெரியும். அடுத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏ லா காற்று அப்படின்னா தெரிவு உணவு வகை. இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா சார் இது வந்து கேரட் தானே, நமக்கு ஈஸியாக இல்லாமல் வச்சுக்கலாம். இது எப்படி எப்படி இருக்குது? கேட் அப்படி படிக்காமல் கேரட்லாம், கேரட்லாம் எங்களுக்கு தெரியும் சார், எனக்கு தெரிந்த உணவு வகை தான் இது, டெய்லி நாங்கள் வீட்டில் வீட்டில் போட்டு சாப்பிடுவோம். அப்போது ஏ லா கேட் அப்படின்னா கேரட் எங்களுக்கு தெரிந்த உணவு அப்படின்ட்டு எடுத்துக்கலாமா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ லிட்டில், லிட்டில்னால் கொஞ்சம் தெரியும், குறைவான தெரியும், இது எடுத்துடலாம். ஏ ஒன்னா நமக்கு என்ன தெரியும்? ஏன்னா ஒரு, ஒன்றுனா ஒன்று அப்படின்னு தெரியும். அப்படி இருக்கக்கூடாது, நமக்கு என்ன இருக்கும் அதை தான் எடுக்கணும். T N P S C அதான் எதிர்பார்க்குறாங்க. ஏ ஒன் அப்படின்னா ஏன்னா முதல் தரமான, நம்பர் ஒன்னாக வந்துட்டான்பா, தரமானவன் பாவன் அப்படி சொல்லுவோம்ல, அது போல தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ வைல், ஏ வைல்னா சிறிது நேரம். என்ன சொல்கிறாங்க? சிறிது நேரம். சார் இதுக்கு எப்படி சார் ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா, வயலை வயல் ஞாபகம் வச்சுங்க. உங்கள் வீட்டிலேருந்து அடித்து வயலுக்கு கூட்டின்னு போகிறாங்க சின்ன வயசில், என்ன பண்ணுவோம்? நிறைய நேரம் இருப்போமா, கொஞ்சம் நேரம் இருப்போம்? நம்ம கொஞ்சம் நேரம் இருந்துட்டு ஓடிந்துருவோம் விளையாடுறதுக்கு. அப்போது என்ன பண்ணலாம்? வயல் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ வயலில் எவ்வளோ நேரம் இருப்போம்? சிறிது நேரம் தான் இருப்போம். ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கலாமா? அடுத்து ஒன்று பார்த்தீங்கன்னா ஏடி. ஏடின்னா என்னது? ஏன்னா அனோ, டினா டாமினி. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா கிறித்துவுக்கு பின். நமக்கு இதுவரையும் படிச்சிருப்போம், தமிழில் தான் படிச்சிருப்போம். கிபி கிமு அப்படின்னா கிறித்துவருக்கு பின், கிறித்துவருக்கு முன் படிச்சிருப்போம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க இங்கிலீஷில்? ஏடி அப்படின்னா அனோ டா டாமினி, கிறித்துவுக்கு பின் சொல்லியிருக்காங்க. இது எப்படி நம்ம வச்சுக்கலாம்? நம்ம வந்து பார்த்திங்கன்னா டாமினேட் பண்ணி என்ன பண்ணுவாங்க நிறைய பேர், நமக்கு நம்ம பின்னாடி தள்ளுவாங்களா? அப்போ டாமினி அப்படின்னா பின்னாடி ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்போ அன்னு அப்படின்னா கிறித்துவ ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போது கிறித்துவ நம்ம சாமி என்ன சொல்லுவோம்? அண்ணான்னு சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அண்ணா, அப்போ அண்ணான்னா என்னது? கிறித்துவர் அப்படின்னா டாமினினா பின். அப்போ டாமினி வச்சு நம்ம எடுத்துலாம், கிறித்துவருக்கு முன்னாடியா பின்னாடியா அப்படின்ட்டு. ஸோ அது தெரியும், அது ஓகேங்களா? செகண்ட் இது ஓகே. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஏஎம் நமக்கு தெரியும், நம்ம ஆன்டி மெரிடியன் முற்பகல் தெரியும், அது வேணாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஏடிஆர் ஆவரேஜ் ட்ரூ ரேஞ்ச் அது சொல்லியிருக்காங்க. ஆவரேஜ்னா எடுக்கப்பட்ட நடவடிக்கை பற்றிய அறிவிக்கை அப்படி சொல்லலாம், அல்லது செயலறி செயலறிக்கை அப்படி சொல்கிறாங்க. இது வந்து கடைசி ஒன்று பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு. ஆதார் கார்டுனா நமக்கு தெரியும், நம்ம இருக்கத்தான ஒரு சான்று அட்டை தான் அது அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒன்று பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா ஷார்ட்கட் வச்சுக்கலாம் பார்த்துங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதாவது ஆஃப் டேப், அது ஆஃப் டேப். இது வந்து டேப்னா வச்சுங்களேன், இப்போ நம்ம செல் யூஸ் பண்ணுறோம்ல அந்த மாதிரி டேப் ஞாபகம் வச்சுக்கலாமா? அதை வச்சுன்னா ஈஸியாக இருக்கும். அந்த டேப் எடுத்து போயிட்டு நம்ம வெளியே வைக்கிறோம், இல்லை தெரியாமல் கீழே விழுது. அப்போ அதில் வந்து சூரிய ஒளி வந்து அதிகமாக பட்டு ஒரு ஆஃப் பகுதி வந்து வேலை செய்யாமல் போயிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ tab off tab, off tab எதனால் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா சூரிய ஒளி பட்டு, அப்போ கதிர் ஒளி. அப்போ இது ஈஸியாக எடுத்துடலாமா? அடுத்து ஒன்று பார்த்தீங்கன்னா ஆபீஸ் மெலிஃபியா, அது சாரி மெலிஃபிகா.
இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆஃபீஸ். இப்போ ஆஃபீஸுக்கு போய்ட்டு எங்கே போவீங்க? மறுபடியும் வீட்டுக்கு தானே வருவீங்க. அப்போ ஆஃபீஸ்னால் வீட்டு ஞாபகம் வச்சுக்கலாமா? ஆஃபீஸுக்கு போயிட்டு வீட்டுக்கு வருவோம். அப்போது அந்த தேனீலாம் எப்படி நம்மளுக்கு கொத்தும்? ஸ்ட்ராங்காக கொத்துக்குமா, மெலுக்காக கொத்துக்குமா? அப்போ மெல்லி மெல் அதாவது மெல்லியமாக கொத்து கொத்தும் நம்மளை. அப்போ வீட்டு தேனி எடுத்துலாமா? ஆஃபீஸுக்கு போயிட்டு வீட்டுக்கு வருவோம், ஆஃபீஸ் வீட்டு, அப்போ வீட்டு தேனி எடுத்துலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏபி இன்டெஸ் டேட்டோ. அதாவது நீங்கள் வந்து ஒரு கடைக்கு போகிறீங்கன்னா வச்சுக்கலாம், ஒரு ஊருக்கு போகிறீங்க, ஏதாவது கோயிலுக்கு போகிறீங்க, ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா டேட்டு குத்துவீங்க. அப்போ டேட்டு குத்தும்போது உங்களுடைய விருப்பத்தின் பேரில் குத்துவீங்க. அப்போ விருப்பா வனமிலி, அப்போ விருப்பம் இருந்தால் தான் டேட்டு குத்துவோம். அப்போ டேட்டுக்கும் அதை எடுத்துலாமா? ஓ சரி, ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபி அதாவது அப் ஓவிஓ அப்படி சொல்லியிருக்காங்க. இது வந்தால் எப்படி சார் இதை எடுக்கிறது? ஏ அதாவது ஓவிஓ அப்படி சொல்லியிருக்காங்களா? ஓ வி ஓ இது பார்த்தீங்கன்னா ஓ ஆரம்பித்து வி ஆரம்பித்து மறுபடியும் எதில் ஆரம்பிக்குது? ஓவிலே ஆரம்பிக்குது. அப்போ தொடக்கத்துலேருந்து மறுபடியும் வந்துனே இருக்குது, ஓவி ஓவி ஓவின்னு. அப்போ எப்படி எடுக்கலாம்? தொடக்கத்துலேருந்து எடுக்கலாமா? இது ஓகே சார். அடுத்து வாங்க, இது ஞாபகம் வச்சுக்கலாம்ல? ஓகே. ஏ பேக், அது நம்ம படத்தில் பார்த்தீங்கன்னா பேக்னா என்னது? கம்பேக் கொடுப்பான்னு சொல்லுவாங்கள்ல. அப்போது ஒரு ஹீரோ வந்து ஒரு எப்படின்னா மேலே உச்சத்தில் வந்து மறுபடியும் பின்னாடி போயிட்டார், மறுபடியும் கம்பேக் கொடுக்க போகிறாரு சொல்லுவாங்கள்ல. அப்போது அந்தமாரி பே பேக் அப்படின்னா அதெல்லாம் வச்சுக்கோங்க. ஏ பேக் அப்படின்னா ஏதாவது ஒரு அந்தமாரி ஒரு கம்பேக் கொடுக்கும்போது மற்ற ஹீரோலாம் எப்படி இருக்கும்? ஒரு திகைப்புற்று பார்ப்பாங்க, வியப்புற்று பார்ப்பாங்களா? ரெண்டுமே எடுக்கலாம், அழகாக எடுத்துடலாம். திகைப்புற்று வியப்புற்று அப்படின்ட்டு எடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ பேக்டினல், இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அதாவது இப்போ வரது ஃபுல்லாகவே பேக்கு, பேக்டினல், அபாக்டர், ஏ பேக்லினேஷன், அதாவது எல்லாம் பேக் பேக் பேக்னே வருது. அப்போது நம்ம என்ன பண்ணணும்? இந்த எப்படின்னா இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, அதாவது கடைசியாக இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கணும். ஏ பேக்டினல், அப்போ நல் நாள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம நடக்க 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 நம்மளுடைய குழற்பாதம் வந்து சரியாயிடும். அதாவது பா பாதத்தில் குழி குழியாக ஏற்படும்ல, அப்போ அது அற்றதாகிடும். குழி குழற்பாதம் அற்ற எப்போது நாளுக்கு நாள் நடக்க, அது எபாக்டினல் எபாக்டினால், அப்போ நாளுக்கு நாள் நடக்க சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்த்தா எபாக்டர் அப்படின்னா ஆணிரை கவர்பவர். ஆணிரைனா என்னது? இப்போ ஆணிரை நமக்கு தெரியும், கால்நடை, கால்நடையை கவர்வோர். அப்போ கவர்ந்து ஏற்றுன்னு போகிறாங்க. இதில் ஒரு டிராக்டரில் வச்சு ஏற்றுன்னு போகிறாங்க. அப்போ டிராக்டர் அபாக்டர், அப்போது டிராக்டர் அபாக்டர் அப்படி எடுத்துக்கலாமா? ஆணிரை கவர்வோர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அபாலினேஷன், அபாலினேஷன் மனக்குழப்பம். அது அபாலி கபாலி அப்படி வச்சுக்கலாமா? அபாலி கபாலின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ கபாலி பார்த்தோன்னா அந்த படத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ச ஃபைட் சீன்லாம் போட்டு அப்படியே அங்கங்கே போகணும்னு சொல்லிட்டு ஒரு மனக்குழப்பத்தில் இருப்பாரா. அப்போ ஒரு மனக்குழப்பம் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அபாலினேஷன். இப்போ அபாலி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அபேண்டன், ஓகேவா? பேன் டன் அபேண்டன். அப்போ டான், கடைசியில் டான் முடியுதுங்களா? அப்போ டான் படத்தில் என்ன பண்ணுறோம் அந்த பொண்ணு சிவகார்த்திகேயனை அவர்கள் வந்து பேன் பண்ணி கைவிட்டு போயிடும். அப்போ கைவிடு, விட்டு விடு, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாமா? இந்த மாதிரி ஷார்ட்கட்டு நம்மளால் முடிஞ்சது நமக்கு சரி கொடுத்து மற்றவங்களுக்கு சுலபமாக்கிடலாம் அப்படிக்கோசரம் தான் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்குது அப்படின்னா ஒரு லைக் மட்டும் போட்டு வீடியோ பாருங்கள். ஸோ அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு முக்கியமாக ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த பயனை வந்து அவங்களும் அடையட்டும். ஏன்னா எல்லோரும் கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா? இந்த ஒரு ஏரியாவை கவர் பண்ணணும். ஏன்னா இது சும்மா கிடையாது, ஆயிரத்தி ஐநூறு பேஜுக்கு மேலே போகுது. ஒவ்வொரு பேஜில் பார்த்தா முப்பத்தஞ்சு முப்பத்தாறு அந்தமாரி ஸ்டேஜில் போயின்னு இருக்குது. ஸோ நம்மளால் முடிஞ்சது ஒவ்வொரு பார்ட்டாக கொடுத்து உங்களுக்கு சுலபமாக்கிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த சேனலும் அதுக்கோசரம் தான் போயிட்டே இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். கடைசி ஒன்று பார்த்தீங்கன்னா அபேண்டன்ட் டேங்க்கு. நமக்கு டேங்க்குன்னா என்ன தெரியும்? டேங்க்குனா ஒரு தண்ணி ஊற்றி வைக்கிற ஒரு இடம், குளம் அப்படின்னு தெரியும்ல. அப்போ அபேண்டன், அபேண்டன்னா ஒரு நெகட்டிவான வார்த்தை, பாழாயிடுச்சு, பேன் ஆகி பாழாயிடுச்சு. அப்போ அபேண்டன்னா பாழ்குளம் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அபேண்டன் டேங்க்னா பாழ்குளம். So thank you, thank you to all. இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த பார்ட் வந்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.